ஸ்தோத்திரிக்கிறோமையா, துதிக்கிறோம் தகப்பனே, நன்றியோடு நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. இந்த நேரத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே இயேசப்பா, இந்த நேரத்துல ஆண்டவரே இயேசப்பா சிறிது மணித்துளிகள் தகப்பனே ஆண்டவரே நோக்கி பார்க்கத்தக்கதாக நீங்க கிருபை செய்தபடியாக நன்றியப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்துல சில வேத வசனங்களை குறித்து நாங்கள் தியானிக்க போகிறோம். இந்த லெந்து காலங்களிலே அது எங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க கிருபை செய்யுங்க. துதிகன மகிமை உம் ஒருவருக்கே செலுத்துறோம். கர்த்தரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் எங்கள் பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆமென். இந்த நாளிலே கூட நாம் லெந்து காலங்களுக்குள் இருக்கிறோம். இந்த லெந்து காலங்கள் என்பது ஒரு துளிர் விடும் காலம் என்று எல்லாருமே சொல்றாங்க. துளிர் விடும் காலங்கள் தான் உண்மையாகவே. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முறை கூட நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து நம்மிடத்திலே இருக்கிற வேண்டாத குணங்கள், வேண்டாத பழக்கங்கள் எல்லாவற்றையும் நாம் விட்டு விட்டு கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் வாழ ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கிறார். பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் பந்தி இருக்கும் பொழுது பந்தியை விட்டு எழுந்து போய் ஒரு பாத்திரத்துல தண்ணீர் எடுத்து வந்து சீஷர்களுடைய கால்களை கழுவுகிறார். ஒன்னு பேதுரு சொல்றாரு, இல்ல இல்ல, நீங்க வந்து எனக்கு என்னுடைய காலெல்லாம் கழுவக்கூடாது. அவர் எதனால அப்படி சொல்றாருன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுள் அப்படிங்கிற ஸ்தானத்துல வச்சு அவரு பேசுறாரு. ஏன்னா ஆண்டவர் ஒரு தடவை கேட்கிறாரு அவர்கிட்ட, நீ வந்து என்னை யாருன்னு நினைக்கிறன்றப்ப நீ மெய்யான தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால அவர் அந்த இடத்துல வைத்து ஆண்டவர் வந்து கடவுளாக இருக்கிறவர் மனுஷனுடைய காலை கழுவக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, பேதுரு அவரை நோக்கி, நீ ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார். அதற்கு சீமோன் பேதுரு, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல என் கைகளையும் என் தலையையும் கூட கழுவ வேண்டும் என்றான். பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை கழுவவில்லை என்றால் நிச்சயமாக அவரோடு கூட நமக்கு பங்கு கிடையாது. ஏன் அப்படின்னா, கல்வாரியிலே அவர் சிந்தின இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டால் மாத்திரமே ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்முடைய பாவத்தை விட்டு நாம் விலகி பரிசுத்தமாய் கர்த்தருக்குள் வர வேண்டும் என்றால் கர்த்தருடைய மேலான அந்த இரத்தத்தினால் நாம் கழுவப்பட வேண்டும். அது மட்டும் அல்ல பாருங்க, அவர் அன்பானவர், ஆண்டவர் அன்பானவர். கைமாறு கருதாதபடி நம்ம நான் கல்வாரி சிலுவையிலே என்னுடைய இரத்தத்தை என்னுடைய ஜீவனையும் கொடுத்தால் மனிதர்கள் எனக்கு இதை செய்வார்கள் அதை செய்வார்கள் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை.
பாவ மனுஷ குலத்தை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும், ரட்சிக்க வேண்டும், பாவத்திலிருந்து அவர்களை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தை கூட ஆண்டவர் கல்வாரி சிலுவையிலே கொடுத்தார். அந்த இரத்தத்தால் கழுவப்பட்டால் ஒழிய நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக, ஆண்டவருடைய சீடர்களாக இருக்கவே முடியாது. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத எந்த மனுஷனும் கடவுளுக்கு பிரியமானவன் அல்ல. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் ஐக்கியப்பட வேண்டும் என்றால் அவருடைய இரத்தத்தால் நாம் கழுவப்பட வேண்டும். அவர் நமக்கு இதன் மூலமாக அவர் நமக்கு தாழ்மையை கற்றுக் கொடுக்கிறார். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தாழ்மை என்பது நமக்கு வேண்டும். ஆண்டவர் சொல்கிறார், பெருமை உள்ளவனுக்கோ கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார். அப்ப இந்த தாழ்மை என்பதை ஆண்டவர் நமக்கு இதன் மூலமாக கற்றுக் கொடுக்கிறார். அப்போ இந்த லெந்து காலங்கள்ல நம்ம ஆண்டவருடைய அந்த குணாதிசயமாகிய தாழ்மையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்களோடு கூட நாம் தாழ்மையாக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் வரும், சமாதானம் வரும், அன்பு வரும். எல்லாரும் நம்மளோடு கூட அன்பாக இருப்பாங்க. அப்போ நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் மாறுவோம். இந்த லெந்து காலங்கள் நமக்கு ஒரு பிரயோஜனமான காலமாக இருக்கும்படியாக நாம் கர்த்தரிடத்தில் ஜெபம் செய்வோம். ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஆமா ஆண்டவரே ஏசப்பா, எங்கள் உச்சி மேல் உள்ளங்கால் வரை தகப்பனே உங்க ரத்தத்தால் எங்களை கழுவுங்கப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவன் தேவனை தரிசிக்க முடியாதப்பா. ஆண்டவரே ஏசப்பா, பரிசுத்தமாய் நாங்க வாழணும்ப்பா. அதற்கு உங்க ரத்தம் தேவையப்பா. கல்வாரியிலே நீங்க சிந்தின ரத்தம் வேணும் தகப்பனே. அந்த ரத்தத்தால் எங்களை கழுவுங்கப்பா. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களால எங்களை சுத்திகரிங்கப்பா. உன் பாவங்கள் ரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாக்குவேன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே ஏசப்பா. அப்படி தகப்பனே எங்களை நீங்க கழுவுங்கப்பா. ஆண்டவரே, இந்த லெந்து காலங்களிலே நாங்கள் உங்களுடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு தாழ்மையை, உங்களுடைய தாழ்மையை தரித்துக் கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் எங்கள் பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.